இவ எல்லாம் ஒரு மனுஷியா? ரெண்டு தட்டு சோறையும் தின்னி போட்டு சோஃபாயில அழகா இருந்து டிவி பாத்துட்டு இருக்கா. ஒரு மனசாட்சி இல்லாதவா. காலையில இருந்து மைனி எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்துட்டு இருக்காங்களே, நம்ம ரெண்டு பாத்திரத்தையே தேய்ச்சி விட்டு போன இருக்கா? வேலை செய்யாம சோறு தின்னு நினைப்போட்டு தானே வருவாங்க. அதுக்கப்புறம் எப்படி எனக்கு ஒத்தாசை செய்வான்?
மைனி, பாத்திரம் கழுவிட்டு இருக்கீங்களா?
கக்கூஸ் கழுவிட்டு இருக்கேன். கேள்விய பாரு, கேள்வி. என்ன ரோசா, வராத இடத்துக்கெல்லாம் வந்திருக்கியா?
மைனி, அந்த நேரமே பாத்திரம் கழுவிட்டு இருக்கீங்களா? அதான் ஏதாவது ஒத்தாசை வேணுமான்னு கேட்க வந்தேன்.
வேண்டாமா, நீ போய் ரெஸ்ட் எடு. ரெஸ்ட் எடுக்க தானே வந்திருக்க. அப்படியே வேலை செய்துட்டாலே போதுமே. காலத்தையே குடிச்ச காப்பி கப்ப கூட கொண்டு வந்து கழுகி போடல. இவ எனக்கு ஒத்தாசை செய்ய வரலாம், ஒத்தாசை.
எனக்கு தெரியும் மைனி, நீங்க என்ன வேலையே செய்ய விட மாட்டீங்கன்னு. சிவகாமி, வா சரோஜா, இல்ல வந்து இரு. என்ன காத்தால வெளியில இருக்க போல இருக்கு. ஆமா சரோஜா, என் மருமவ வீட்டுள்ள ஒட்டடை அடிச்சு கழுவி போட்டுட்டு இருக்க பாரு, அதான் வெளியில வந்து உட்கார்ந்துட்டு இருக்கேன். அப்புறம் என்ன சரோஜா, உன் பேத்தி அப்புறம் யாராவது பொண்ணு பார்க்க வந்தாங்களா? <laughs> யாரும் வரல சிவகாமி. என் பேத்தி இப்ப எவ்வளவு சந்தோஷமா இருக்கா தெரியுமா? அப்படியா, சந்தோஷமா இருக்காளா? ஆமா, என் பேத்திக்கு ஒரு 6 மாசத்துல படிப்பெல்லாம் முடியுது. படிப்பு முடிஞ்ச பிறகு அவ ஒரு நல்ல வேலைக்கு போய் கை நிறைய சம்பாதிச்சு அப்பா அம்மாவுக்கு கொடுக்கணும்னு அவளுக்கு ஆசை. என் பேத்திக்கு இப்ப எல்லாம் கல்யாணம் பண்ணி நினைப்பே இல்ல பாரு. ஆமா, சின்ன பிள்ளை இல்ல, இன்னும் வயசு இருக்குல்ல, இப்பதானே காலேஜ் முடிக்க போறா. கொஞ்சம் 2-3 வருஷம் வீட்டுல இருக்கட்டு, வேலைக்கு போயிட்டு அப்படியே அப்பா அம்மா கூட இருக்கட்டு. அதுக்கப்புறம் அவளுக்கு நான் ஒரு நல்ல வரதா பாக்கலாம்ல. கல்யாணம் முடிஞ்ச அப்புறம் அவளுக்கு மாப்பிள்ளை வேலை விடியான்னு தெரியாது. அப்படி வேலையை விட்டாலும் சம்பளத்தை வாங்கி நம்ம அப்பா அம்மாவுக்கு கொண்டு கொடுக்க முடியுமா? அப்படி கொடுக்க தான் விட்டுருவாங்களா? ஆமா சிவகாமி, நீ சொல்லியதும் கரெக்ட் தான். அப்படிதான் என் பேத்திக்கு மனசுக்குள்ள இருக்கு.
எப்பா, எல்லா வேலையும் ஒரு வழியா முடிஞ்சு கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுப்போம். எப்பா, வேலையை முடிச்சு வந்து படிக்கிறதுல போதும் போதும்னு ஆயிடுச்சு. என்ன முதுகு வலியா இருக்கு. இப்படியே ஒரு மணிக்கூறாவது படுத்தாதான் குறுக்கு வலியெல்லாம் கொஞ்சம் போகும்.
சிட்டு,
என் மாமியா கழிக்கு அதுக்குள்ள என்ன வந்து படுத்த 5 நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ள சிட்டு குட்டுன்னு.
ஏ மருமகளே,
இப்ப எதுக்கு மருமலை மருமலை இங்க விட்டுட்டு இருக்கு? என்னதான் போட்டு காது கேட்காத போல படுத்துருக்கணும்.
சிட்டு,
என்னத்தா அதுக்குள்ள கூப்பிட்டுட்டீங்க?
எத்தனை நேரம் மருமகளே மருமகளே கூப்பிட்டேன், காது கேட்காத போல படுத்துட்ட.
அத்த சத்தியமா அத்த காது கேட்கவே இல்ல. ஏன்டி நீங்க கூப்பிட்டீங்களா அத்தா?
விழாதுல காதுல, கொஞ்ச நெஞ்ச கொழுப்பா காதுல அடிச்சிட்டு இருக்கு.
அத்த, நேத்தைக்கு குளத்துல போய் குளிச்சனா காதுல வெள்ளம் ஏறிட்டு, அதான் காது கேட்கல.
இத நீ என்ன நம்ப சொல்ற?
நம்புனா நம்புங்க. என்னத்த பேசும்போது ஒழுங்கா பேசல, வாய் போய் பாருங்க, வாய் கோணி மாணி போயிட்டு இருக்கு. கண்ணாடியில ஒருக்கா போய் பாத்துட்டு வாங்க அத்த.
வயசான காலத்துல என் மூஞ்சி எப்படி இருந்தாலும் இருந்துட்டு போட்டு, அதெல்லாம் பத்தி நீ கவலைப்பட வேண்டாம். எழும்பி வந்து என் மோளுக்கு காஃபி போட்டு கொடு, அவளுக்கு நல்ல தலைவலிக்குதான். ஒரு நாத்தனாக்காரி வீட்டுக்கு வந்திருக்கா, அவளுக்கு ஒண்ணும் செய்து கொடுக்கணும்னு தெரியாது, அப்படியே வந்து படுத்து உறங்கிறனா. என் மோ படிய பாட பார்த்தா எனக்கு சங்கடமா இருக்கு.
என் மவ நல்லா இருந்தாலே உனக்கு பிடிக்காதே, அவ இங்க வந்தாலும் பிடிக்காதே.
ஆமா பாருங்க, உங்க மவா இங்க இல்ல வந்து எல்லாத்தையும் கொட்டிட்டு இருக்கியா. நல்லா இருந்தா என்ன, நல்லா இருக்காம இருந்தா எனக்கு என்ன? உள்ள வேலையெல்லாம் இழுத்து போட்டு செய்திருக்கேன். எனக்கு யாரும் ஒத்தாசை வந்தா கொஞ்சம் படுக்கலான்னு வந்தா அந்த இடையில மோளுக்கு வந்து காஃபி போட்டுன்னு. மோளுக்கு போட தெரியாது பாத்தீங்களா?
ஏய், இந்த அதிகமா பேசி வேலை வச்சிருக்காத. சாயங்காலம் ஆயிடுச்சுல, எப்போ டீ போடிய நேரம் தானே, வந்து டீயை போட்டு விடுங்க. அந்த ஆக்குல பெரிய பங்களாவை கழுகி போட்டுட்டா. அந்த காலத்துல நாங்க மூட்டை மூட்டையா துணியும் துவைச்சிட்டு வீட்டையும் கழுகி போட்டுட்டு பாத்திரம் பண்டத்தை எல்லாம் கழுகி போடியோம். எவ்வளவு வேலை பாப்பேன் தெரியுமா?
இத போய் உங்க மோள்கிட்ட சொல்லுங்க, அந்த காலத்துல நான் இப்படி எல்லாம் வேலை செய்தேன், நீ சும்மா தானே இருக்கியா, போய் ஒரு டீயை போட்டு குடின்னு. மோள்கிட்ட சொல்ல வக்கல எங்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கீங்க.
ச்சே, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா? ஒரு நாத்தனக்காரி வீட்டுக்கு வந்திருக்க, அவகிட்ட போட்டி போட்டு நிக்க. உன்னை போல ஒரு மருமலையும் உன்னை போல ஒரு பொம்பளையும் நான் இந்த உலகத்துல பார்த்ததில்ல. உன் மனசுக்குள்ள இவ்வளவு பெரிய கேடு புத்தி இருக்குன்னு நினைக்கலையே.
யாருக்கு கேடு புத்தி அதிகமா இருக்குன்னு போய் கண்ணாடியில பாருங்க தெரியும்.
என் மவன் என்னை வரட்டு, ஒண்ணு நீ இந்த வீட்ல இருக்கணும், இல்லாட்டி நான் இந்த வீட்ல இருக்கணும்.
போங்க போங்க, போய் சொல்லி விடுங்க. இனி அந்த மனுஷன் வந்தோன்னா போட்டு கொடுக்கும் ஒண்ணுக்கு ரெண்டாட்டு. அந்த மனுஷனையும் சமாளிக்கணும். பாப்போம் என்ன நடக்குதுன்னு. நாத்தனாக்காரி என்னைக்கு வீட்டு போவானோ அன்னைக்கு தான் எனக்கு நிம்மதி. சிட்டு
விளங்காத பையன் உள்ள வரும்போதே சீட்டோன்னு விழிச்சிட்டு வரேன். உள்ள ஒரு தாய் சில போல இருக்கா, தங்கச்சி இருக்கா, அண்ணன் காணல போல.
இதோ வரேங்க.
ரொம்ப வலிக்குதாம்மா தலை?
ஏமா தங்கச்சி இப்படி படுத்திருக்கியா? ஏமா ஏதாவது சொல்லுமா, ஏமா நீ இப்படி இருக்கியா?
என்னப்பா சொல்ல சொல்ற? நீயும் உன் பொண்டாட்டியே நிம்மதியா இருங்க. நாங்க ரெண்டு பேரும் ஆகாதவங்க. நான் இப்ப சொல்லி என்ன ஆக போகுது?
என் மாமியாரு ஆரம்பிச்சுட்டா, இன்னைக்கு பிரச்சனை பண்ணணும் ஒரு முடிவா தான் இருக்கு. இந்த ஆளு அம்மகாரு என்ன சொன்னாலும் அப்படியே நம்புவாரு. சரி பாப்போம். ஏம்மா என்னம்மா நீ பேசிய? மூணாவது ஆள் போல பேசிட்டு இருக்கியா? நான் இப்போ உங்ககிட்ட என்ன கேட்டம்மா? தங்கச்சி இப்படி படுத்திருக்கியா, அவளுக்கு உடம்பு முடியலையான்னு தானே கேட்டேன்.
அவளுக்கு முடியலன்னா நீயும் உன் பொண்டாட்டியும் என்ன செய்ய போறீங்க? அவளுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா உங்க ரெண்டு பேருக்கும் சந்தோஷம் தானே?
ஏம்மா என்ன விஷயமா இருந்தாலும் நீ திறந்து சொல்லுமா, நீ சொல்லியதே எனக்கு புரிய மாட்டேங்குது.
ஆமா, சொன்ன நீ பாசத்துல பறந்து பறந்து செய்திருவ பாத்தியா?
ஏமா நீ இப்படி பேசியா பொடி வச்சது போல? என்னன்னு ஒழுங்கா சொல்லுமா.
என் பிள்ளை தலைவலின்னு சொல்ல முடியாம படுத்துட்டா பாரு. உன் பொண்டாட்டிட்ட போய் ஒரு காஃபி தான் கேட்டேன், அவ போட்டு தர முடியாதுன்னு சொல்லிட்டா பாரு. உம்மா வீட்டுல வெட்டியா தானே இருக்கியா, என்ன வேலை செய்ய, தின்னுட்டு தூங்கிட்டு தானே இருக்கியா, அவளுக்கு போய் டீய போட வேண்டியதானே என்ன வார்த்தை எல்லாம் பேசிட்டா பாரு. என்ன பிள்ளை பத்து வச்சிருக்கேன்னு உன் பொண்டாட்டி என்கிட்ட கேட்க பாரு.
அடி கலவி, இல்லாத பொல்லாத எல்லாம் எப்படி வாய் கூசாம பேசியா? இன்னைக்கு சண்டை இழுத்து விடுவான்னு தெரியும், ஆனா பேசுறதுலாம் பேசணும் போலயே சொல்லுது பாரு.
நாங்க எதுக்கப்பா இந்த வீட்டுல இருக்கணும்? என் பிள்ளை ஒரு காஃபி கேட்டதுக்கே அதுக்கு என் பிள்ளை என்ன வார்த்தை எல்லாம் கேட்டுட்டான். அவளை கேட்க ஆள் இல்ல, அந்த தைரியத்துல அவ பேசியா. சரி பேசிட்டு போறா, எங்க தலையெழுத்து இப்படிதான் நாங்க இருந்துட்டு போறோம்.
அம்மா உன் மகன் அப்படி விடிய ஆள் ஒன்றும் கிடையாது. நான் என்ன யாருன்னு கேட்டுட்டு.
சிட்டு, என்ன இது? என் தங்கச்சி பற்றி அம்மாட்ட என்னெல்லாம் பேசியிருக்கா? ஏங்க, நான் சொல்றது ஒண்ணு கேளுங்க. நான் முதுகு வலின்னு அப்பதான் போய் படுத்தேன் பாருங்க. அந்த நேரம் டீ போட்டு கேட்டாங்க. நான் அந்த நேரம் சொன்னேன், உங்க மோ ஒரு வேலையும் செய்யாமலே அவளுக்கு கை வலி, கால் வலி, தலைவலின்னு சொல்லிட்டு இருக்கீங்களே, நான் இந்த வீடெல்லாம் தொடச்சி பறக்கி எடுத்து இருக்கேன்னு, எனக்கு எவ்வளவு முதுகு வலி இருக்குன்னு அவ்வளவுதான் சொன்னேங்க. அதுக்கு அவங்க தான் என்னெல்லாமோ சொல்லிட்டு இருந்தாங்க. நீ எல்லாம் ஒரு பொம்பளையா ஒரு மருமவளா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க பேசுனதை அப்படியே பிளேட்டை மாத்தி என் பக்கத்துல விடுறாங்க. இல்லாதது பொல்லாததுல சொல்லி தந்து நமக்குள்ள சண்டை உண்டாக்கிட்டு இருக்காங்க.
பாத்தியப்பா, இப்பவே அவ என்ன சொல்றா? நான் இல்லாத பொல்லாதெல்லாம் பேசி வேணும், நல்லவளே இல்லைன்னு சொல்றா. நீ இருக்கும் போதே எனக்கு இந்த கதினா என்ன வார்த்தை எல்லாம் கேட்க, நீ இல்லாத போது அவ என்ன எல்லாம் கேட்டிருப்பா, நீ ஏன் கேட்டு பாரு.
ஆமா, சொன்னாலும் சொல்லாம இருந்தாலும் நீங்க நல்லவங்களா? புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை இழுத்து விட்டு பார்த்து அழகு பார்த்துட்டு இருக்கீங்க. சிட்டு, ஏங்க வாய் மூடு. இதுக்கு மேல நீ ஒண்ணும் பேச தேவையில்ல. வர வர உனக்கு ரொம்ப தான் திமிர் கூடி போயிட்டு. ஒரு காஃபி கேட்டதுக்கு நீ இவ்வளவு பெரிய சண்டை இழுத்து விட்டுருக்கியா. இனி நீ சாப்பாடே செய்யக்கூடாது. நீ சாப்பாடு செய்து என் அம்மாவும் தங்கச்சியும் சாப்பிட வேண்டாம். ஏங்க ஒண்ணும் பேசாத, உள்ள போயிருக்கணும் இப்ப.
பரவாயில்லையே, எனக்கு மேலே என் மோனுக்கு மேலே பாசம் இருக்கனால தானே என் மோவன் இப்படி பேசியான். இவ்வளவு நாள நான் தப்பா நினைச்சேன் என் மோனுக்கு சோறு போட்டு வளர்த்தனேன்னு. இன்னைக்கு என் பிள்ளை பெத்த வயித்துல பால் வார்த்துட்டான்.
ஏம்மா, அவ உங்களுக்கு இவ்வளவு தூரம் பேசியிருக்கா இல்லம்மா ஒரு டீக்கு வேண்டி? நானே போய் கடையில போய் ஏதாவது சாப்பாடு வாங்கிட்டு வரேம்மா. தங்கச்சி ஏதாவது டீ போட்டு கொடுக்கவா?
இல்ல மக்கா, என் மோனுக்கு நானே போட்டு கொடுத்துட்டேன் அப்பவே.
சரிம்மா, நான் போய் குளிச்சுட்டு ட்ரெஸ் மாத்திட்டு வரேன். கடைக்கு போனேன் இல்லம்மா.
சரி மோனே. என் மோவன் எனக்கு வேண்டி என்னை பொண்டாட்டிக்கிட்ட சண்டை போட்டிருக்கான். ஒரு நாள் கூட எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன். இன்னைக்கு என் மோவன் எனக்கு சப்போர்ட் பண்ணிருக்கான். இப்படியே அவன் இருக்கணும்.
டூ சிட்டு, நான் சொல்லியது ஒண்ணு கேளு சிட்டு. யாரும் சொல்லியது நான் கேட்கணும் தேவையில்லை. சிட்டு, அழாத சிட்டு, நான் உனக்கு வேண்டிதான் அந்த இடத்துல அப்படி பேசினேன். எனக்கு வேண்டி நீங்க பேசுனீங்க. அந்த இடத்துல உங்க அம்மா கிட்ட வச்சு என்ன திட்டு திட்டுனீங்க? பேசுனது எல்லாமே உங்க அம்மா தான். உங்க அம்மா பேசிட்டு அப்படியே பிளேட்டை மாத்தி விட்டுறாங்க. அதே நீங்க நம்பிட்டு என்ன திட்டிட்டு இருக்கீங்க? இன்னும் நீங்க வீட்டுல இருந்தா தெரிஞ்சிருக்கோம் யாரு என்ன பண்ணான்னு. முதல்ல எழும்பி போங்க. எங்கேயும் போங்க. என்ன சிட்டு, சின்ன பிள்ளை போல அழுதுட்டு இருக்கியா? நான் உடனே சின்ன பிள்ளை இல்ல, உங்க ஆத்தாக்காரி தான் சின்ன பிள்ளை போல நடிச்சிட்டு இருக்கா. சிட்டு, முதல்ல அழாம நான் சொல்லி ஏதோ ஒண்ணு கேளு. சரி சொல்லுங்க. சிட்டு, என் தங்கச்சிய மாப்பிள்ளக்காரன் இங்க கொண்டு வித்துட்டு அவர் மீட்டிங் போயிருக்காரு பெங்களூருக்கு. அவர் வார தூரம் கொஞ்சம் அமைதியாயிரு சிட்டு. அப்ப உங்க அம்மையும் உங்க தங்கச்சியும் என்ன பண்ணாலும் நான் ஒண்ணும் கேட்க கூடாது, அப்படிதானே? அப்படி சொல்லல சிட்டு. சும்மா எங்கிட்ட வந்து நடிக்காதீங்க. ஆத்தாக்காரி கிட்ட வச்சு எங்கிட்ட சண்டை போட்டுட்டு இப்ப எங்க கிட்ட எதுக்கு ஐஸ் வச்சு வர்றீங்க? எதுக்கு நல்லவங்க போல சீன் போடுறீங்க?
சிட்டு, அந்த இடத்துல நான் உனக்கு வேண்டிதான் பேசினேன் சிட்டு. எனக்கு வேண்டி பேசுனீங்களா? எனக்கு வேண்டி? உனக்கு அதை புரிஞ்சுக்க கூட முடியல. அப்படி என்ன எனக்கு புரிஞ்சுக்க முடியல? அந்த இடத்துல நீ என்ன சொன்ன? நான் வீடெல்லாம் கழுகி எனக்கு முதுகு வலி, நான் போய் ரெஸ்ட் எடுத்தேன், அந்த நேரம் அவங்க டீ கேட்டாங்கன்னு சொன்ன, அப்படிதானே? அதனாலதான் சண்டை போட்டேன்னு சொன்ன. ஆமா சொன்னேன். ஆமா, அதுக்கு தானே நீங்க சண்டை போட்டீங்க என்கிட்ட. அதுக்கு வேண்டிதான் நீ நைட்டு சாப்பாடு செய்யாதபடி நான் இவ்வளவு தூரம் உன்னை காப்பாத்திருக்கேன். என்னங்க சொல்றீங்க? ஆமா லூசு, இவ்வளவு தூரம் வளர்ந்திருக்க, ஆனா புரிஞ்சுக்க தெரியலே. உனக்கும் என் அம்மாவுக்கும் என்னைக்குள்ளும் சண்டை தான். உங்க இடையில நான் வர முடியாது, உங்க சண்டையை தீர்த்து வைக்கவும் முடியாது. இந்த உலகத்துல உன் பக்கமும் பேச முடியாது, என் அம்மா பக்கமும் பேச முடியாது. என்னைக்கும் அடிபிடிச்சு சாவுங்க. இதுவே நான் என் அம்மா கிட்ட, அம்மா சிட்டு பாவம் அவளுக்கு கால் வலி முதுகு வலின்னு சொல்றாளே, நான் நைட்டு வெளில சாப்பாடு வாங்கின்னு சொன்னா எங்க அம்மா என்ன வருவா? திரும்பவும் ஒரு சண்டை நடக்கும். அதுக்குதான் அப்படி சொன்னேன். சரி சிட்டு, நீ படுத்து ரெஸ்ட் எடு, நான் குளிச்சுட்டு கடைக்கு போய் சாப்பிட ஏதாவது வாங்கிட்டு வரேன். சரிங்க.